வணக்கம். நல்ல நேரம் நிகழ்ச்சியின் சார்பாக அத்துணை சப்ஸ்கிரைபர்களையும் எல்லா அன்பு உள்ளங்களையும் எனது நண்பர்களையும் வருக வருக என வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி கொள்கிறேன். வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரபக அவிக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா. தென்னாட்டுடைய சிவனை போற்றி, என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அன்பர்களே நண்பர்களே, இந்த புத்தம் புதிய காணொலிக்கு உங்கள் அத்துணை பேரையும் வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி கொள்கிறேன். 2026 சனி பெயர்ச்சி வாக்கிய பஞ்சாங்கப்படி கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு சரியாக மார்ச் 6 அன்னைக்கு பெயரவிருக்கின்ற சனி பகவான். இந்த பலன்கள் 12 ராசிக்கு என்ன செய்யும்? அந்த வகையில இன்றைக்கு நம்ம பார்க்க போறது கடக ராசி. கடகராசிக்கு தற்சமயம் வாக்கிய பஞ்சாங்கப்படி அஷ்டம சனி நடந்து கொண்டிருக்கிறது. கடந்த 2.5 வருஷமா துயரத்துடைய உச்சம் கடகராசி பார்த்திருக்காங்க. இந்த வீடியோ எப்படின்னா, முதல் இந்த சனி பெயர்ச்சினால வரக்கூடிய 3 பாசிட்டிவான விஷயம் என்ன, எந்த 3 விஷயத்துல கவனமாக இருக்கட்டும், என்ன செய்யணும், பரிகாரங்கள் என்ன, தெளிவா பேச போறோம். கடகராசிக்கு தற்சமயம் 2.5 வருஷம், அதாவது என்ன சொல்லுவாங்க விதிகள் என்ன சொல்லுது ஜோதிடத்துல அப்படின்னா, 7.5 வருஷம் சனி பகவான் 7.5 சனியில தரக்கூடிய கஷ்டத்தை மாத்திரை வடிவத்துல கேப்சூல் ஃபார்மேட்ல 2.5 வருஷத்துல அஷ்டம சனியில கொடுப்பார் அப்படின்னு சொல்லுது. சோ 2.5 வருஷத்துல, கடந்த 2.5 வருஷத்துல கடகராசி பார்க்காத பிரச்சனைகள் அல்ல. கடகராசிக்கு அஷ்டம சனி ஆரம்பிச்சதுல இருந்து என்ன நடக்கும் அப்படின்னா, தன்னுடைய மன தைரியம், தான் மேல் தான் வைத்திருக்கக்கூடிய நம்பிக்கை உடைஞ்சிருக்கும். மனம் வந்து தடுமாறும். நல்ல படிச்சவங்க, நல்ல வேலையில இருக்கவங்க, நல்ல பிரில்லியண்டா இருக்கவங்களுக்கு கூட மனம் வந்து அப்படியே ஷேக் ஆகும். இந்த முடிவுகள் எடுக்க முடியாம ஒரு ஒரு வழி பண்ணிருக்கும், தப்பான முடிவே எடுத்து வைக்கும் திருப்பி. எஸ்பெஷலி உறவுகள், த லவ்வர்ஸ் அண்ட் மேரேஜ் ஆன கப்பிள்ஸ், இவங்களுக்குள்ள மன வலியை வந்து பயங்கரமா கொடுத்துருக்கும். சில கப்பிள்ஸை பிரிச்சே விட்டுருக்கும் அஷ்டமசனியுடைய தாக்கம். அப்படி ஒத்துமையா இருந்த ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் அப்படி பிரிஞ்சிருப்பாங்க. காரணம் அஷ்டம சனியுடைய அடி. நான்லாம் எனக்கெல்லாம் இந்த மாதிரி நடக்குமா அப்படின்னு நினைச்ச மனைவி கணவன் வந்து அவங்களோட பிரிஞ்சிருப்பாரு. ஆனா சத்தியமான உண்மை, நான் வணங்கக்கூடிய அந்த முருகப்பெருமான் மீது சாட்சியாக வருகின்ற காலத்துல பிரிந்து போன எல்லா உறவுகளும் மறுபடியும் உங்களை தேடி வரும். பிரிந்து போன கணவன் மனைவி ஒன்றாக சேருவீங்க. வாழ்க்கை மறுபடியும் ஃபோர்த் கியர் எடுக்கும். ஏன்னா அஷ்டம சனி முடிஞ்சு சனி பகவான் பாக்யஸ்தானத்திற்கு போறார். போய் அங்கிருந்து உங்களுடைய லாபஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 11ஆம் வீடு என்று சொல்லக்கூடிய ரிஷபத்தையும், உங்களுடைய 3ஆம் வீடு என்று சொல்லக்கூடிய கன்னியையும், உங்களுடைய 6ஆம் வீடு என்று சொல்லக்கூடிய தனுசு அந்த இடத்தையும் பார்க்கிறார். 11ஆம் வீடு 3 6 இந்த இடங்களை பார்க்கிறார். முதல்ல 8ஆம் வீட்டிலிருந்து 9ஆம் வீட்டுக்கு போகக்கூடிய சனி பகவானால அஷ்டம சனி முடியும். மார்ச் 6 வரைக்கும் கொஞ்சம் பல்ல கடிச்சிட்டு இருக்கேன்.
இப்ப அனுபவிச்சுட்டு இருக்கிற விஷயங்கள்லாம் டோட்டலா மாறும். இந்த 2.5 வருஷம் நீங்க பட்ட கஷ்டங்கள், அவமானங்களுக்கு பதில் இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா பதில் இருக்கு. அந்த பதில் மார்ச் 6க்கு அப்புறம் வரும். சார் இவ்வளவு கஷ்டப்பட்டுட்டு அதுக்கப்புறம் என் பதில் வந்தா என்ன, வரலைன்னா என்ன அப்படிங்கிற விரக்தி, ஹேட்ரட் அப்படிதான் பல பேருக்கு இருக்கு. எப்பவுமே நம்மளா எல்லாருடைய வாழ்க்கையிலுமே ஒரு விஷயம் கெட்டதா நடக்குதுன்னா அந்த நேரத்துல நம்ம கடவுளை திட்டுவோம், எல்லாரையும் பழிப்போம், வாழ்க்கையை வேஸ்ட்டுவோம். இது மனிதனுடைய இயல்பு, மனதுடைய இயல்பு. ஒரு எடுத்துக்காட்டுக்கு ஒரு பெண்ணும் ஒரு ஆணும் காதலிக்கிறாங்க. அந்த காதல் வந்து அந்த பையன் வந்து திருமணம் ஆகணும்னு வேண்டிக்கிறான். இப்ப கடவுள் இருக்காரு. கடவுள்கிட்ட போய் அந்த பையன் கேட்கிறான், என் காதலை எப்படியாவது சேர்த்து வச்சு திருமணம் ஆகணும்னு வேண்டிக்கோ. இதுதான் இயல்பு. கடவுள் வந்து தெரியுது அவருக்கு, திருமணம் ஆனால் அந்த பையன் பயங்கரமா கஷ்டப்படுவான், இந்த பெண்ணுக்கும் ஆணுக்கும் மிகப்பெரிய தகராறு நடந்து சட்டையை கிழிச்சிட்டு பிரிஞ்சிருவாங்க, கோர்ட்டு கேஸு, வக்கீல், போலீஸ்னு. இப்ப கடவுள் அவனுடைய காதலை நிறைவேற்ற வேண்டுமா, நிறைவேற்றக்கூடாதா? இதுதான் கேள்வி. நிறைவேற்றினா ஃபுல் லாங் டேர்முக்கு அவனுக்கு பிரச்சனை. அன்னைக்கு வந்து திரும்பியும் கடவுள் அன்னைக்கே பிரிச்சிருக்கலாமேன்னு. நிறைவேற்றலைன்னா என் காதலை நிறைவேற்றலையே கடவுளே இல்லைன்னு. இப்படிதான் ஜோதிடருடைய நிலைமையுமே. நெகட்டிவா சொன்னா நெகட்டிவ், பாசிட்டிவா சொன்னா பாசிட்டிவ், ரெண்டுமே தப்புன்னா இதுக்கு நடுவில் சொல்லவே முடியாது. அதனால நான் சொல்ல வரக்கூடியது என்னன்னா, கடகராசியை பொறுத்த வரைக்கும் பல விஷயங்கள்ல இதுக்கு முன்னாடி என்ன வேணா நடந்திருக்கலாம், அடுத்த கட்டம் வாழ்க்கையில நம்ம நகர்ந்தே ஆகணும் இல்லையா? அங்கேயே இருக்க முடியாது. சோகத்திலேயே உலகத்திலேயே பெரிய சோகம் அப்படின்னு நினைக்கிறது என்ன தெரியுமா? பெற்றவர்கள் உயிருடன் இருக்கும் பொழுது தாம் பெத்த குழந்தைகளை இழப்பதுதான். அதுக்கு மேலாம் ஏதாவது இருக்கா? பணத்தை இழந்து, வேலையை இழந்து, சொத்தை இழந்தா கூட பெற்றவர்கள் தான் பெற்ற குழந்தையை இழப்பதற்கு மேல ஒரு வலி இருக்கவே முடியாது. ஆனா அந்த வலி கூட மறையும். அந்த ஏன் மறையும்னா கால டைம், காலத்திற்கு அவ்வளவு சக்தி இருக்கு. இப்போ இந்த அஷ்டம சனி காலகட்டத்துல உங்க வாழ்க்கையில என்ன வேணா நடந்திருக்கலாம். பிரச்சனைகள், தோல்விகள், விரக்தி, மனம் அப்படியே உடஞ்சு போயிருக்கலாம், பண இழப்பு, அவமானம், என்ன வேணா எது நடந்தாலும் அந்த எபிசோட் முடிய போகுது. ஒரு ஃபுல் ஸ்டாப் எல்லாத்துக்குமே உண்டு. அந்த ஃபுல் ஸ்டாப் வரப்போகுது. இனி உங்களுடைய பிறவியில இப்ப நீங்க அனுபவிச்ச அந்த அளவுக்கு கஷ்டங்கள் இனிமேல் வராது. இந்த உறுதியை கொடுக்க முடியும். அடுத்து நல்லது நடக்கும். என்ன பாசிட்டிவ் சேஞ்சஸ் நடக்கும்? முதல்ல இருந்த மன இறுக்கம் வந்து விலகும். ரெண்டாவது, நீங்க இப்ப ஏதாவது ஒரு முயற்சி பண்ணீங்கன்னா சக்சஸ் ஆகும். முதல்ல தடை தாமதங்கள் இழுத்துக்கிட்டே இருந்துச்சு, இப்போ தொட்ட உடனே அது துலங்கும். மூன்றாவது, போன உறவுகள் எல்லாம் மறுபடியும் உங்களை தேடி வருவாங்க. நீங்க செஞ்ச நல்லதை நினைச்சு வருவாங்க.
கவனமாக எங்க இருக்கணும்? எங்க இருக்கணும்னா பண விஷயங்கள்ல கவனமாக இருக்கணும். அனாவசியமான செலவுகளை கட்டுப்படுத்த வேண்டும். 2, உடம்ப பார்த்துக்கிற விஷயத்துல கவனமாக இருக்கணும். 3, முக்கியமா எந்த விஷயத்துல கவனமாக இருக்கணும்னா குழந்தைகள் விஷயத்துல கவனமாக இருக்கட்டும், அவங்களுடைய ஹெல்த் விஷயத்துல. நீங்க என்ன செய்யணும் அப்படின்னா, கடகராசியை பொறுத்த வரைக்கும் இப்போ நீங்க வந்து உச்சபட்ச நடிகர் விஜய்க்கே கடகராசி தான். கரெக்டா மார்ச் 6 சனி பெயர்ச்சிக்கு அப்புறம் தேர்தல் நடக்கும். அதுதான் சொல்றோம், அவருக்கு தேர்தலில் மிகப்பெரிய வாய்ப்புகள் இருக்குன்னு. அப்படிதான் கடகராசியில பிறந்த ஒவ்வொருத்தருக்கும் உங்களோட வாழ்க்கையில டர்னிங் பாயிண்ட், ஏதாவது ஒரு திருப்பு முனை எல்லார் வாழ்க்கையிலையும் இருக்கு. அது மாதிரி திருப்பு முனைகள் வரப்போகுது, இருக்கு. மார்ச் 6க்கு அப்புறம் இருக்கு. அது வரைக்கும் பொறுமை காக்க வேண்டும். பொறுமை தான் உங்களுடைய கவசம். அதே மாதிரி ரெண்டாவது பாயிண்ட், பழச நினைச்சு நினைச்சு வருத்தப்படுறதோ இல்ல ஃபியூச்சர்ல என்ன நடக்கும்னு நினைச்சு பயப்படுறதோ ரெண்டுமே நிறுத்தணும். உடனடியா நிறுத்தணும். ரொம்ப யோசிக்கவே வேண்டாம். எவ்வளவு யோசிச்சாலும் எது நடக்கணுமோ அது நடக்கும். மூன்றாவது, உங்களுடைய தந்தை தாய் இவங்களுக்கு ஏதாவது குறைபாடுகள் இருந்தால், உயிரோடு அவங்க இருந்தாங்கன்னா குறைபாடுகள் இருந்தால் உடனே உடனே முதல்ல போய் அவங்களுக்கு பண்ணிடுங்க, மன திருப்திக்கு பண்ணிடுங்க. இதை மூர்த்தியும் செஞ்சீங்கனாலே போதும். பரிகாரம் அப்படின்னு எடுத்தோம்னா கடகராசி என்பவர்களுக்கு கண்டிப்பா இந்த சனிப்பெயர்ச்சி சமயம் போது மார்ச் மாசம் போது குலதெய்வ வழிபாடு என்பது உடனே ஆரம்பிச்சாலும் நல்லது. குலதெய்வ வழிபாடு ஒன்றுதான் உங்களை கம்ப்ளீட்டா காப்பாத்தி வெளியில கொண்டு வரும். கடகராசிக்கு மிகப்பெரிய ஒரு யோகம் என்னன்னா, சனி வந்து உங்களுடைய 11ஆம் வீட்டை பார்க்கும்போது லாபங்கள் உயரும். அவர் உங்களுடைய 3ஆம் வீட்டை பார்க்கும்போது தைரியம் வந்து கொஞ்சம் பதட்டம் இருக்கும். இது செஞ்சா சந்தேகம் இருக்கும், ஜெயிச்சிருமா இல்லையான்னு. அது தேவையில்லை, இங்கதான் ரொம்ப கவனமா இருக்கும். அதே மாதிரி உங்களோட 6ஆம் வீட்டை சனி பார்க்கும்போது எதிரிகள் ஒழிவார்கள், கடன் ஒழியும், எதிரிகள் ஒழிவார்கள், நோய்கள் ஒழிந்து போகும். இப்ப கடகராசிக்கு ஒட்டுமொத்த சனி பயிற்சி என்பது ஒரு பிரமாதமா இருக்கும். இது வரைக்கும் இல்லாத கஷ்டங்கள் எல்லாம் விலகி நல்ல நிலைக்கு உங்களை கொண்டு போக போகுது. அப்படி இருக்கும்போது ஜாக்கிரதையா அதை முழுசா பயன்படுத்திக் கொள்வது உங்கள் கையில் தான். இந்த எபிசோடு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். அடுத்து வரும் எபிசோட்ஸ்ல மறுபடியும் உங்கள் எல்லோரையும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சுபாஷ் பாலகிருஷ்ணன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.